வேண்டாங்க.
கொடியாக போக வேண்டும்.
அம்மா! ஐயா ஐயா, எனக்கு எதற்காக இப்படிப்பட்ட ஒரு சாபத்தை கொடுக்க வேண்டும் ஐயா?
கத்து கதறு கண்ணீர் விடு, உன்னை காப்பாற்ற ஒருவனும் வரமாட்டான்.
ஐயா, நான் வாழ வேண்டிய பறவை ஐயா, என் வாழ்க்கையை நீங்கள் அழித்து விடாதீர்கள் ஐயா.
நீ சாக வேண்டிய பறவை, நீ வாழ வேண்டிய பறவை கிடையாது, நீ சாக வேண்டிய பறவை.
ஐயா, எனக்கு சாப விமோச்சனமே கிடைக்காதா ஐயா?
விமோச்சனமா கிடைக்கவே கிடைக்காது.
ஐயா,
அது மட்டும் கிடையாது, இங்க நடந்த உண்மையை யாரிடம் சொல்ல நேர்ந்தால் அன்றே உன் கணவர் மரணம் மரணம்.
நினைத்தா வேண்டாங்க. அம்மா! ஐயா தெய்வமே, என் வாழ்க்கையை அழிந்து போய்விட்டதே ஆண்டவா. என் வாழ்க்கை இப்படி திசை மாறி போகும் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லையா அண்ணா?
என்ன இது? என் காதலரை இன்னும் காணவே இல்லையே. அவரை பார்க்க வேண்டும் என்று துடியாக துடிக்கின்றேன். என்னுடைய நினைவே அவருக்கு இல்லாமல் போய்விட்டதா? எப்பொழுது பார்த்தால் அவருடைய நினைவாகவே இருக்கிறது. ஏன் இன்னும் வரவில்லை என்றே தெரியவில்லையே. எங்கு பார்த்தாலும் அவர் முகமாகவே தெரிகிறது.
பார்
அத்தான் ஆஜி வந்து தொண்டு போயிட்டு வச்சு. அத்தான், நீங்கள் எங்க இருக்கிறீர் என்றே தெரியவில்லையே.
உள்ள.
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தி என் மீது எய்தான் அம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னான் அம்மா. அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தி என் மீது எய்தான் அம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னான் அம்மா. கண்ணோடு கண்ணாகி உன்னோடு ஒன்னாகி அதோ வாராண்டி வாராண்டி. நான் உந்தன் பக்கத்தில் வந்து நின்றால் மாதங்கள் 12 குளிரல்லவா. நான் உந்தன் பக்கத்தில் வந்து நின்றால் மாதங்கள் 12 குளிரல்லவா. நீ இன்றி எப்போது நான் இல்லையே, நான் இன்றி எப்போதும் நீ இல்லை. கண்ணோடு கண்ணாகி உன்னோடு ஒன்னாகி அதோ வாராண்டி வாராண்டி.
மழைப்பூ பெண்ணாகி உருவானதோ என்னே நீ உன்னாலே பெருகிறதோ. மழைப்பூ பெண்ணாகி உருவானதோ என்னே நீ உன்னாலே பெருகிறதோ. நீ இன்றி எப்போது நான் இல்லையே, நான் இன்றி எப்போதும் நீ இல்லை. என்னோடு கண்ணாக உன்னோடு ஒன்னாக அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தி. இப்போது என் காதலரை பார்க்க வேண்டும். என்னங்க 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 இது?
நந்தினி,
இதுதான் வரும் நேரமா?
என்ன?
என் கூட பேசாதீங்க, நான் உங்க மேல ரொம்ப கோவமா இருக்கேன்.
எதுக்காக? எதற்காக?
ஏன் தெரியுமா?
ஏ
நீங்க எங்கதான் போறீங்க எங்கதான் வரீங்கன்னு இது வரைக்கும் ஒண்ணுமே தெரியல. வர வர என் மேல பார்த்து குறைஞ்சுக்கிட்டே போதில்ல.
ஆசிரியர் தேடி நாடி ஓடி வந்திருக்கேன்.
உண்மையாகவா? என்னங்க அப்படின்னா என் மேல பார்த்து குறையிலையா?
பாசம் இருக்கு.
ஏய்
உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா? அந்த ஏழை பெண் சாந்திக்கு சாபத்தை கொடுத்திருக்கிறேன்.
என்னவென்று?
4448 வியாதியை ஒளி வேதி அவர் அருகே போக வேண்டும் கொடுத்திருக்கிறேன் சாபம்.
அப்படியா? நான் என்ன செய்ய வேண்டும்?
நீ சென்று பார்த்து வர வேண்டும்.
இவ்வளவுதானா? என்னங்க நானும் என்னவோ ஏதோன்னு நினைச்சேன். ஆமா, இதற்காக அந்தி மலர்ந்த செந்தாமரை போல் மலர்ந்து இருக்க வேண்டிய உங்களுடைய முகம் வாடி கருகருத்திருக்கிறது.
உண்மைதான்,
என்னங்க நான் இருக்கும்போது கவலைப்படலாமா? சந்தேகம் என்பது தொற்று வியாதி, அது உடனுக்குடனே தீர்த்துவிட வேண்டும்.
உண்மைதான். ஆமா.
நான் போறேங்க, இப்பவே அந்த பெண்ணை போய் பார்க்கிறேன்.
எங்க?
சாபம் பழித்தா இல்லையா என்று பார்த்துட்டு வரட்டுமா?
அப்படியே.
அப்படியா?
ஆமா.
சிரிங்க சிரிங்க, உங்க சிரிப்புலதான் நான் பொதக்கடின்னு விழுந்துட்டேன்.
ஏன் சிரிச்சு கொண்டே இருக்கிறேன். என்ன புதக்குழியா
காதல் என்னை கவுது. என்னங்க உங்களை பார்க்கும்போது என் மனம் எப்படி இருக்கு தெரியும்?
எப்படி?
ஏன் ஜன்ன நிலவுக்கு என்னாச்சு? ஜன்ன நிலவுக்கு என்னாச்சு? என் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
அப்படியா?
கண்ணை ரெண்டை உருட்டி மிரட்டி கொஞ்சுகின்ற அழகா, குங்குமத்தில் புரட்டி எடுத்து குண்டு மங்கள் சரமா, அந்த மாருதம் எந்த மேனியில் பூத்திருக்கு. ஏன் ஜன்ன நிலவுக்கு என்னாச்சு? எத்தனை மச்சம் உன்னிடம் உண்டு, இருட்டுக்கும் எனக்கும் தான் அது தெரியும்.
அப்படியா?
எத்தனை வேகம் உன்னிடம் உண்டு, காத்துக்கும் எனக்கும் தான் அது புரியும். கட்ட கட்டி பூ பூத்த பூந்தோட்டம் ஓட்டமே லட்ச விரல் கொண்டு வாமானமே, பத்து விரல் போராது உன் மோகமே, லட்ச விரல் நீ கொண்டு வாமானமே, உன் முத்து சிரிப்பிலும் வெள்ளை மனிதன் பூத்திருப்பேன். என் நிலவுக்கு என்னாச்சு? ஆ, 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 ஆ. முக்கணி அதில் முக்கியம் கண்டு ஓரிடம் ஓரிடம் நேர்த்து விட்டேன். முக்கணி அதில் முக்கியம் கண்டு ஓரிடம் ஓரிடம் நேர்த்து விட்டேன். பத்தினி பெண்ணின் பத்தியம் கண்டு ஓரிடம் ஓரிடம் வியர்த்து விட்டேன். பூர்வ ஜென்ம ஓர் பந்தம் நீ வந்தது, என்னை சுத்தி உன் கைகள் பூ பூத்தது, தன்னந்தனி தீவாக நான் வாழ்ந்தது, என்னை வேலை நீ கொண்டு பூத்து முத்து சிரிப்பிலும் வெள்ளை மனதில் காத்திருப்பேன். ஏன் தன்ன நிலவுக்கு என்னாச்சு? இப்பொழுது சாந்தையை சென்று பார்த்து வருகிறேன்.
அப்படியா?
போயிட்டு வரட்டுமா? பாய்.
அடா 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 அடா, ஒரு இளவரசர் வீட்டுல கல்யாணம். ஏங்க இளவரசர் வீட்டுல கல்யாணம், வேலைக்கார பசங்களை ஒருத்தனை கூட காணோம். எப்படி தூங்கி வச்சுக்கிட்டு வரா பாரு.
என்ன காரியம்?
டேய், இந்த என்ன நாள் சுபகாரியம்டா. டேய், இளவரசருக்கு கல்யாணம், மணவரை போட வேணாம்.
அதான் என்ன போட மாட்டாங்க. புடி
எங்கடா அவன்?
நாய் நான்
ஆளே காணோம்.
என்ன அவ்வளோ அவசரப்படுறான்?
மணவரை போடுங்களா, மாப்பிள்ளைய கூப்பிட்டு வாங்கடா.
டேய் மாப்பிள்ளை ரெடியாடா?
ஏய் மாப்பிள்ளை குந்திரியாடா.
மாப்பிள்ளை மாப்பிள்ள
ஏய் மாப்பிள்ளை குந்திரியாடா. டேய் குந்திரியாடா கொட்டா.
டேய் லூசு பொய்யா சொல்றான்.
நான் ஆள் அப்படி எப்படா உயிமா?
வேற என்ன?
டேய் ஆச்சா.
ஆமாடா, இப்ப நான் பாத்ரூம் வாசல்ல வேலை செஞ்சுக்கிறேன்.
டேய் அவ பொம்பளை
யாரால மாப்பிள்ளை மாப்பிள்ளை வாரார் மாப்பிள்ளை வாரார் பாட்டு வண்டியிலே, பொண்ணு வரா பொண்ணு வர ஒட்டி வண்டியிலே. ஒதுங்கிதான் இல்ல. டேய் போ பணம் தள்ளுடா.
வர மாப்பிள்ள.
மணமக்கள் மணமக்கள் மணமக்கள்.
மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க, வாழ்க வாழ்க.
நாடக கலா ரசிகர்களை, இந்த நல்லதொரு நேரத்திலே யாருடைய பெயரை சொல்ல வேண்டும் என்றால் இன்னும் கரிவேடு கிராமத்தைச் சேர்ந்த அருமை சகோதரர், இன்னும் தலைமைச் செயலகம் காவல்துறை சட்ட ஒழுங்கில் பணிபுரியும் அருமை சகோதரர் ஆர் சந்தீப் என்று சொல்லக்கூடிய அருமை சகோதரர் எங்கள் வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடகம் என்ற பிள்ளைகளுக்காக ரூபாய் 201 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். அன்னாருக்கு எங்களுடைய கலைக்கும் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அமராவதி, நல்ல முறையில் உன் அண்ணனுக்கும் என் தங்கைக்கும் திருமணம் நடந்தது. அடுத்த திருமணம் இன்னும் 4 அடி அடி எப்படி தெரியுமா?
உனக்கு எனக்கு தாங்க.
நீ நானும் திருமணம் செய்து கொண்டு எப்படியெல்லாம் வாழ வேண்டும் தெரியுமா?
ஓ, ஆசை இருக்குதா?
ஆமா அமராவதி, பூஜைக்கு வந்த மலரே வா, பூமிக்கு வந்த நிலவே வா, பெண்ணென்று எண்ணி பேசாமல் வந்த பொன் வண்ணமே சிலையே வா.
சொல்லுங்க.
மலர் கொல்ல வந்த தலைவாவா, மனம் கொல்ல வந்த இறைவாவா, கையோடு கொண்டு தோளோடு சேர்த்து கண் மூட வந்த கலையேவா. கோடை காலத்து நிழலே நிழலே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. கோடை காலத்து நிழலே நிழலே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. ஆடை கட்டிய ரதமே ரதமே அருகில் அருகில் நான் வரவா. அருகில் வந்ததும் உருகி நின்றதும் உறவு தந்தது முதலிரவு. இருவராகவும் ஒருவராகவும் பகலில் வந்தது வெண்ணிலவு. செக்க சிவந்த இதழோ இதழோ பவளம் பவளம் செம்பவளம். செக்க சிவந்த இதழோ பவளம் பவளம் செம்பவளம் தேனில் ஊறிய மொழியில் மொழியில் மலரும் மலரும் பூ மலரும் கண்ணில் வந்ததும் கண்ணில் நின்றதும் என்னை வென்றது உன்முகமே. இந்த பூமியில் அன்பு மேடையில் என்றும் காதலர் காவியமே. தலைவாபா மனம் கொள்ள வந்த இறைவாபா, கையோடு கொண்டு தோளோடு சேர்த்து கண் மூட வந்த கலையேவா. அமராவதி, இப்படி ஆடிப்பாடிக் கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது.
அதான்
திருமணத்திற்காக ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். புறப்படு.
என்ன இது? இன்றோ சாந்திக்கும் எனக்கு முதலிரவு. எனக்காக பந்தினிலே காத்துக் கொண்டு வந்து தன்னையும் மறந்து உறங்கி விட்டாளா என்னுடைய சாந்தி? சாந்தி,
ஐயோ அத்தா,
சாந்தி, ஐயோ சாந்தி,
அத்தா,
மனமேடையை அழகாக காட்சி அளித்தாயே சாந்தி. இன்றோ உனக்கும் எனக்கும் முதலிரவு. உன்னோடு நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று ஓடோடி வந்தேன். உன்னை இந்த கோலத்தில் நான் பார்ப்பதற்கா சாந்தி?
அத்தா,
என்ன கொடுமை இது சாந்தி! இந்த கொடிய வியாதி யாரால் நேர்ந்தது? எப்படி நேர்ந்தது? உண்மையை சொல்லிவிடு சாந்தி.
அத்தான், உங்களிடத்திலே உண்மையை சொல்லாமல் வேற யாரிடத்திலே சொல்ல போகிறேன் அத்தான்? இப்போதே உண்மையை சொல்லி விடுகிறேன் அத்தான், நான் சொல்லி விடுகிறேன் அத்தான்.
சாந்தி, நடந்த உண்மையை கூறினால் அன்றே உன் கணவன் மரணம்.
ஐயோ தெய்வமே! அத்தான், இந்த பாவி இடத்திலே எதுவுமே கேட்காதீர்கள் அத்தான். என்னால் எந்த உண்மையும் சொல்ல முடியாது அத்தான்.
சாந்தி, உண்மையை சொல்லுகிறேன் என்று சொல்கிறாய். ஏனோ எதற்காக தெரியவில்லை. என்னிடத்தில் உண்மை மறைக்கின்றாய் நீ. நடந்த உண்மையை என்னிடத்தில் சொன்னால் நம் அரசாங்கத்தில் எத்தனையோ வைத்தியர்கள் இருக்கிறார்கள், அவர்களை வைத்து இந்த வியாதியை குணப்படுத்தலாம். நாம் இருவரும் சந்தோஷமாக வாழலாமே. இதை தவிர்த்து எதற்காக உண்மையை மறைக்க வேண்டும்? உண்மையை சொல்லக்கூடாதா சாந்தி?
முடியவே முடியாது அத்தா.
சாந்தி, இது நானாக தேர்ந்தெடுத்துக் கொண்ட வாழ்க்கை. இது இதை நான் யாரிடத்தில் முறையிட முடியும் சாந்தி?
அத்தா, அத்தா,
சாந்தி, மணமேடை போடச் சொன்னேன், மங்களமில்லை.
ஐயோ அத்தா,
மணமகளை காண வந்தேன், குங்குமம் இல்லை.
அத்தா, அத்தா,
சாந்தி, காதலுக்கே வாழ்ந்திருந்த கற்பனை இல்லை. நான் கல்யாணம் செய்தது மட்டும் என் வசமில்லை, இது என் வசமில்லை.
அத்தா,
சாந்தி, என் தாய் தந்தையினுடைய வார்த்தையை நான் கேட்கவில்லை. மணந்தால் உன்னைத்தான் மணக்க வேண்டும் என்று பிடிவாதமாக மணந்து கொண்டேன். என் நிலைமை உனக்கு புரியவில்லையா சாந்தி?
அத்தா,
சாந்தி,
என் முகத்தை பாருங்கள் அத்தா.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக, தனிமரமாக.
ஐயோ அத்தா,
ஊர்வலம் போக நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனி மரமாக, தனி மரமாக.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக, தனிமரமாக. மல்லிகை பூ வாங்கி வந்தேன் பெண்ணுக்கு சூட, மல்லிகை பூ வாங்கி வந்தேன் பெண்ணுக்கு சூட, அதை மண் மீது போட்டு விட்டேன் வெயிலில் வாடு, வெயிலில் வாடு. பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக,
பாதியிலே திரும்பி வந்தேன் தனி மரமாக, தனி மரமாக.
கண்ணாலே பெண்ணை என்று கண்டது பாவம், கண்டவுடன் காதல் நெஞ்சை கொண்டது பாவம். சாந்தி,
கண்டவுடன் காதல் நெஞ்சை கொண்டது பாவம்.
கண்ணாலே பெண்ணை அன்று கண்டது பாவம், கண்டவுடன் காதல் நெஞ்சை கொண்டது பாவம். தந்த பின்னே பிரிவை எண்ணி நொந்தது பாவம். இது போதாது பூமியில் வாழ்ந்தது பாவம், நான் வாழ்ந்தது பாவம்.
வாங்க போனேன் ஊர்வலம் போகே, நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக, தனிமரமாக.
என் நிலைமையை பாருங்கள் அத்தா.
மணமேடை போட சொன்னேன் மங்களமில்லை, மணமகளை காண வந்தேன் குங்குமம் இல்லை.
அத்தா
மனமேடை போட சொன்னேன் மங்களமில்லை, மணமகளை காண வந்தேன் குங்குமம் இல்லை.
சாந்தி, உன்னை பிரிந்து என்னால் வாழ முடியாது சாந்தி. சாந்தி, மணமேடை போட சொன்னேன் மங்களமில்லை, மணமகளை காண வந்தேன் குங்குமம் இல்லை. காதலுக்கே வாழ்ந்திருந்தேன் கற்பனை இல்லை, நான் கல்யாணம் செய்தது மட்டும் என் வசம் இல்லை, என் வசம் இல்லை.
அத்தா
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக, தனிமரமா.
தனிமரமாக.
சாந்தி,
அத்தா,
ஏழையாக இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கேற்ற துணை நீ என்று உன்னை நான் தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து கொண்டேன்.
உண்மைதானா அத்தா?
என்னிடத்தில் உண்மை மறைக்கலாமா சாந்தி?
அத்தா
ஒருவரை ஒருவர் காதலித்தோம், திருமணமும் செய்து கொண்டோம். இந்த இல்லற வாழ்க்கையை நல்லறமாக அமைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் வந்தேன். உன்னை இந்த கோலத்தில் நான் பார்ப்பதற்கா சாந்தி?
அத்தா
யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? யார் குடியை நான் கெடுத்தேன்? எனக்கு எதற்காக அடுக்கடுக்காக சோதனைகளும் வேதனைகளும் என சூழ்ந்து கொண்டு வருகிறது? மனதாரும் ஒருவருக்கும் தீங்கு நினைக்காதவன் நான்.
அத்தா,
அப்படி இருக்கும்போது எனக்கு எதற்காக இத்தனை சோதனைகளும் வேதனைகளும் தொடர்ந்து கொண்டு வர வேண்டும்? ஆண்டவா, இதுதான் விதியின் விளையாட்டு என்பார்கள் அல்லவா?
ஐயோ அத்தா, அத்தா
இதுதான் விதியின் விளையாட்டு என்பார்களா? சாந்தி, உன்னை பிரிய மனமில்லாமல் எத்தனை முறையாக கேட்கிறேன், என்னிடத்தில் உண்மை மறைக்கலாமா சாந்தி?
அத்தா அத்தா
பிறரை வாழ வைத்துதான் எனக்கு பழக்கம், பிறர் வாழ்க்கையை கெடுத்து எனக்கு பழக்கம் கிடையாது. ஒருவனை அழித்தால் தான் நான் வாழ முடியும் என்றால் அந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய மனம் படைத்தவன் நான். அப்படி இருக்கும்போது அந்த ஆண்டவன் என் வாழ்க்கையில் மட்டும் எதற்காக இப்படியெல்லாம் விளையாட வேண்டும்? உண்மை சொல்லக்கூடாத சாந்தி?
அத்தா, நான் ஏழ்மை குடியில் பெண்ணாக பிறந்திருந்தாலும் ஏற்ற தாழ்வு பார்க்காமல் என்னை திருமணம் செய்த தெய்வம் நீ அத்தா. நான் உண்மையை மறைக்கிறேன் என்றால் அதில் ஏதாவது காரணம் இருக்கும் என்று தங்களுக்கு தெரியாதா அத்தா?
நடிப்பாவி, காரணம் எதுவாக இருக்கட்டும், உன்னை ஏற்றுக்கொள்ள நான் தயாராக காத்து கொண்டிருக்கிறேன். இது நானாக விரும்பி ஏற்றுக்கொண்ட வாழ்க்கை இது.
அத்தா,
என்னிடத்தில் எதற்காக உண்மை மறைக்க? உண்மை சொல்லக்கூடாதா?
அத்தா, என் உயிரே போனாலும் அந்த ரகசியத்தை மட்டும் என்னால் சொல்ல முடியாது
சாந்தி, வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், இது வந்த பின்னே இது தாழை வாங்கி வந்தேன்.
அத்தா. ஐயோ
நான் வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், இது வந்த பின்னே இது தாழை மரம். இளவாழ கண்டு முள்ளானதா, என் கைகள் தீண்ட சருகானதா, நான் அழுதாலும் தொழுதாலும் வழியே கிடையாதா. வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், இது வந்த பின்னே இது தாழை மரம், நான் வாங்கி வந்தேன். சாந்தி, பாய் போட்டு வச்சிருக்கேன் நீ இல்லாம பாலும் பாழானது.
ஐயோ
என் மேல குற்றம் என்னவா கண்ணம்மா, உறங்கி நாளானதே. கார்த்திகை போனால் மழை இல்லை மானே, காதலும் போனால் வாழ்வில்லை தேனே. உந்தன் மனம் கரும்பார் இல்லை அது இரும்பார், வெண்ணிலவும் இருக்க இந்த இருட்டோடு வாழ்வா.
வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், வந்த பின்னே ஒரு தாழை மரம் வாங்கி வந்தேன்.
வாங்கி வந்தே பொம்பளைங்க கண்ணீர் விட்டா ஊர் தாங்காது, பூமி ரெண்டாகுமே.
அத்தா,
ஆம்பளைங்க கண்ணீர் விட்டா கேட்பாக இல்லை அனுதாபமே. அன்று சொன்ன வார்த்தை மெய்யில்லை மானே, இன்று சொல்லும் வார்த்தை பொய் இல்லை தேனே. வாய் விட்டு அழுதேன், வழக்கொண்டு தொடுத்தேன், விரல் என்னை வெறுத்தால் இந்த நகம் எங்கு போவேன்? வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், இது வந்த பின்னே ஒரு தாழை மரம் நான் வாங்கி வந்தேன். சாந்தி.
அத்தா.